வணக்கம் வணக்கம். நான் எல்லா ஆலயத்துக்கும் போவேன். எல்லா இறைவனும் எனக்கு சிவன்தான். ஆனால் ஆலயம் என்று சொல் எனக்கு எல்லா இறைவனும் ஒன்றுதான். நான் எல்லா மதத்து ஆலயத்துக்கும் போயிருக்கேன். இது என் மக்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாத்தையும் சிவனா பார்க்குறேன், எல்லா இறைவனையும் சிவனா பார்க்குறேன், எல்லா மதத்தையும் நான் சிவனா பார்க்கறதுனால எல்லா ஆலயத்துக்கும் போயிருக்கேன், எல்லா மதத்தை சார்ந்து. ஆனால் எனக்கு தோணுனா மட்டும்தான் ஆலயத்துக்கு போவேன். நீங்கள் கேட்குற கேள்வி அதுதான். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா எந்த ஆலயத்துக்கு போவேன்னா எல்லா ஆலயத்துக்கும் போவேன். ஆனால் மும்முரமாக எந்த ஆலயத்துக்கு போகணும்னு கேட்குறீங்க. ஆனால் முக்கியத்துவமாக நான் போகிற ஆலயம் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டின் எல்லை பகுதி அப்படின்னு சொல்கிற ஜொஹோபார், அங்கே இருக்க சிவமுனீஸ்வரர், தம்போய் சிவமுனீஸ்வரர் ஆலயத்துக்கு நான் அந்த இடத்துக்கு நான் போனால் கண்டிப்பாக அந்த அப்பனை போய் பார்த்துட்டு வருவேன். அது உண்மைதான். காரணம் என்ன, என்னை அங்கே பார்க்கலாம். நான் அந்த இடத்துக்கு அந்த நகரத்துக்கு நான் போனால் அந்த அங்கே இருக்கும் அந்த அப்பன் ஆலயத்தில் என்னை சந்திக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா அங்கே சிவனாக வீட்டிருக்கும் என் அப்பன் முனீஸ்வரன் என்பவன் சிவனாகும், அவன் ஒன்றும் காவல் தெய்வம் இல்லைன்னு சொன்னவன் நான். அப்படி இருக்கும்போது சிவனாவே இருக்கிறான் என் அப்பன். அங்கே ஈசனாவே குடியிருக்கிறான். அங்கே என் தாய் உமையாள் அம்மா இருந்தால் என் அப்பன் மக்களுக்கெல்லாம் தாகத்தை தணிக்கும் புண்ணிய நதியாக, மக்களின் பாவத்தை கணிக்கும் புண்ணிய நதியாக இருக்கும் என் தாய் கங்காம்மா. அவளை சந்திக்கவே நாங்கள் போவேன். போய் தரிசனம் பண்ணிட்டு கண்டிப்பாக வருவேன். என் அப்பன் கருப்பு சாமி எல்லாம் பார்த்துட்டு அப்போ என் அப்பனை அங்கே சிவனாக இருக்கிறதுனால அங்கே கண்டிப்பாக நான் போய் அவனை தொட்டு வணங்கிட்டு தான் போவேன். அதோடு எடுத்துக்கிட்டால் நான் போவது இந்த நாட்டில் பிணை இருக்கிற தீவு, ஒரு தீவுன்னு சொன்னால் பிணைங்கில் இருக்கிற ஜலாம்பார் முனீஸ்வரர். அங்கே இந்த எல்லைக்கு போனால் கண்டிப்பாக அந்த அப்பனை பார்ப்பேன். கேட்கலாம், ஐயா அங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்கலாம். காரணம் இருக்கு. சைவம் அசைவம் அப்படின்னு சொல்றது உண்மை என்பது நான் சொன்னேன். மனிதனுக்கு சைவம் அசைவம் கண்டிப்பாக இருக்கும். சைவத்தை உண்ணனால் உடல் என்பது அசைவம் என்பது நான் சொன்னேன். சைவம் என்பது நாம் எடுக்கும் ஒரு கோடு மட்டும்தான் சொன்னதும் நான் தான். அதுக்குள்ள விளக்கம் சொன்னேன். அதே போல அந்த ஆலயத்திலையும் சைவமாகும் அசைவமாகும் என் அப்பன் ஈசன் குடியிருக்கான்.
அரியாவும் சிவனாகவும் இருக்கான். உள்புறத்தில் சிவனாக, வெளிப்புறத்தில் மதுரை வீரனாக, மாமிசமாக இருந்து மக்கள் குறையை தீர்த்து மக்களின் பஞ்சத்தெல்லாம் போக்கும் என் அப்பனாக குடியிருக்கும் காரணத்தினால் அங்கே கண்டிப்பாக நான் போவேன். ஏன்னா அந்த ஒரு ஆலயம் வந்து வித்தியாசமாக எனக்கு தெரியும். சைவமாகவும் அசைவமாக என் அப்பன் காட்சி கொடுக்குறான். அதனால் அங்கே போவேன். கண்டிப்பாக நான் அந்த எல்லைக்கு போனேன்னா அவனை பார்க்காம வரமாட்டேன். அதோடு எடுத்துக்கிட்டால் பஞ்சமுனியில் முதல் முனியாக அனைத்து விதமான வேதமாக இருக்கும். நான் எழுதிய புத்தகத்தில் இருக்கும் என் அப்பன் வால்முனி சிரம்பான் முழுசாவா என்ற நகரத்தில் இருக்கும் வால்முனீஸ்வரர் ஆலயம். கண்டிப்பாக அந்த எல்லைக்கு போனேன்னா, நான் அந்த இடத்துல போனேன்னா வால்முனீஸ்வரர் பார்ப்பேன். ஏன் போகிறீங்கன்னு கேட்கலாம். அதுங்க அப்போ நீங்கள் காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, அந்த வால்முனி அப்பனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நான் இறைவனின் அழகை ரசிக்கிறவன். உண்மைன்னு சொன்னால் அதுதான், இறைவனை அழகை ரசிக்கிறவன். அப்போ நான் அந்த வால்முனி அப்பன் வந்து ரொம்ப அழகாக இருப்பான். எனக்கு அந்த வால்முனி அப்பன் அழகுக்கு நான் மயங்கணும் கூட சொல்லலாம். ரொம்ப அழகாக இருப்பார். அந்த அழகுக்கும் அவனின் வீரத்துக்கும் நான் போயிட்டு வரேன். ஏன்னா ஒரு சிறிய ஆலயமாக இருந்து ஒரு சிறும் துளி பெரும் துளியாக மாறும் விஷயமா இந்த நாடு முழுக்க நிறைந்திருக்கான் வால்முனி அப்பன். அதே போல மந்திரத்தால் தான் இறைவனை பூஜிக்க முடியும் என்று சொல்லை மாறி பாட்டாலையும் இறைவனை மயக்க முடியும், இசையாலையும் இறைவனை மயக்க முடியும், அன்பால இறைவனை மயக்க முடியும் சொன்னான். அதே போல பல நம்ம மகான்கள் செய்தார். அதே போல் அப்பர் என்று அங்கே ஒரு முருகவேல் அவர் பாட்டால செய்யும் யாகம் அற்புதம், அற்புதமான விஷயம். காரணம் ஏன்னா இசைக்கும் இறைவன் மயங்குவான். கைலாசத்தை விட்டு வந்தான் என்ன அப்பன் அப்படின்னா வீணை கொடியோனால் பட்டம் பெற்ற ராவணேஸ்வரன் வீணையை நிலநாட்டி என் அப்பனை கைலாசத்தை விட்டே வர வைத்தவர். அப்படி இருக்கும்போது புல்லாங்குழல் இசைக்கும் மயங்கி வந்தான் என் அப்பன், அன்புக்கும் மயங்கி வந்தான் அந்த யுகத்துல. ஆனா இந்த கலியுகத்துல பாட்டால் படித்து இசையால் அந்த பூஜைகளை நடத்தும் போது நான் ரொம்ப மெய் சிலிர்த்து மெய் மறந்து பார்ப்பேன். ரொம்ப அற்புதமான விஷயம். எனக்கு இந்த நிர்வாகங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் அதை பொருட்படுத்துறதும் இல்லை, நேராகவே சொல்லிடுறேன். எனக்கு வந்து இறைவன் அழகா இருப்பார். ஒரு விஷயங்கள் இறைவன் என்பவன் அழகின் வழி, எல்லா இறைவனும் அழகின் வழி அழகா இருக்கும். அதனால சில விஷயத்தில் நான் சில ஆலயத்துக்கு போறேன், அவ்வளோ. எனக்கு இந்த நிர்வாகங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதே போல ஒரு தீவாக நான் வாழ்ந்திருக்கும் தீவாக இருக்கும் பங்கூர் பத்திரகாளி அன்னை ஆதிபராசக்தியாக நான் கும்பிடுறேன். ஒரு தீவுக்குள்ளிருந்து மாற்றான் மதத்தின் எல்லையிலிருந்து மாற்றான் மதத்தில் உள்ள எல்லோரையும் அவள் பக்கம் கட்டி போட்டு வைத்திருக்கார். எப்படிப்பட்ட ஒரு சக்தியாக, அற்புதமான சக்தி. ஆதிபராசக்தியாக பத்திரகாளியாக ஆற்றை கடலை பார்த்து இந்த நாட்டில் எந்த ஒரு முதல் ஆலயமாக கடலை பார்த்து நின்று அமர்ந்த கோலமாக இந்த நாடு உலகத்தையே ஆட்சி செய்திருக்கிறது ஜெகன்மாதா. அவள் ஆலயத்துக்கு கண்டிப்பாக போயிருவேன். அவளை தரிசிக்காம வரமாட்டேன் என் தாய். அவளும் என்ன ஒரு அற்புதம் என் தாயை. மாற்றான் மதத்தையே சைவம் எடுக்க வைத்து அவள் அன்பால் கட்டி போட்டு வைத்திருக்கானா, எப்படிப்பட்ட ஒரு அன்னை அவள். அன்பின் வடிவம் தாய் என்பவள் அன்பின் வடிவம் சொல்லுமே, மதமாவது இனமாவது அன்பு என்று சொல்ல தாய் நிலநாட்டி காட்டிருக்காள் அந்த தீவுல. அதனால அந்த ஜெகன்மாதாவை நான் நேர்த்தி போய் பார்த்துட்டு தான் வருவேன். அதே போல பஹாங் பெந்தோங் மகாகாளி உத்தரகாளி அப்படின்னு சொல்றேன். எனது மக்களில் ஒரு உத்தரகாளி ஆலயம், சிறிய ஆலயம். ஆனால் அந்த தாய் ரொம்ப அழகாக இருக்கும். நான் ருத்திரன் வழிபடுறவன் சிவனை, அவர் உத்தரகாளியாக இருக்கும். ரொம்ப அற்புதமான திருநாமம், ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்கும். அந்த எல்லைக்கு போனால் கண்டிப்பாக அவளை பார்த்துட்டு வருவேன். அதோட மரத்தாண்டவர் நான் பார்த்து வீந்த ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னால் சித்தனுக்கெல்லாம் சித்தனா இருக்கும் அந்த மயில் வாகனம் குன்று மேல் இருக்கும் என் அப்பன், குன்று இருக்கும் இடமெல்லாம் கந்தன் இருப்பான் என்று சொல். ஆனால் காட்டுக்குள்ளேயும் இருப்பான் என்பது வேதமாக போச்சு. அப்ப அந்த மரத்துக்கு கீழே இருந்து எவ்வளோ அற்புதம், எவ்வளோ அதிசயம். கண்டிப்பாக அவனை பார்க்காம நான் வர மாட்டேன். நான் பாட்டு வீன்ற ஒரு கதைகள் கிடையாது. முருகன் ஆலயத்திலே நான் ரொம்ப வியப்பாக பார்த்த ஆலயம். காரணம் இருக்கு. நீங்கள் கேட்கலாம், என்ன நீங்கள் இப்படி சொல்றீங்க, எவ்வளோ ஆலயம் இருக்கு? அப்படி கிடையாது. நான் உணர்ந்த விஷயத்தை வேண்டும்னா சொல்றேன், புரிந்துக்குங்க. இறைவன் என்பவன் சாலை ஓரத்தில் இருந்து ஒரு சக்தியை நம்ம காட்டுறோம். அது நம்ம வந்து நம்ம சாலை ஓரத்தில் நம்ம போகிறோம், நம்ம பார்க்குறோம், நம்ம ஆலயம் நல்லா இருக்குப்பா இறங்கி போவோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காற்றுக்குள் இருந்து மாற்றான் மதம் இருக்கும் இடத்துல ஒரு அதிசயம் செஞ்சு காட்டி நாட்டில் இருக்கும் மக்கள் எல்லாம் பேருந்து எடுத்துக்கொண்டு போரும் அளவுக்கு வைத்திருக்கானா. அப்ப என்ன ஒரு அற்புதமான ஒரு முருகனார், என்ன ஒரு அற்புதமான முருகனார்.
சரிதானே? அதனால் எப்படி இருந்தாலும் ஆண்டாண்டு போயிருக்கோம், நான் போய் அங்கே பார்த்துருவேன். இதுதான் நான் தவறாமல் நான் போகிற ஆலயம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு அர்த்தம் தான். தவறாமல் நான் போகிற ஆலயம்னு சொன்னால் இதுதான். நான் ரொம்ப விருப்பப்பட்டு போகிற ஆலயம். நான் அப்பப்போ அந்த இடத்துக்கு போகும்போது போயிட்டு வருவேன். ஆனால் எல்லா ஆலயத்துக்கும் நான் போவேன். எனக்கு எல்லா தெய்வமும் சிவன் தான். அது என் கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நான் எல்லா இறைவனும் எல்லா மதத்தையும் சிவனாக தான் பார்க்கிறேன். அதாவது இந்த ஆலயம் முழுக்க எல்லா இறைவனையும் வைத்திருக்கிறேன். புத்தனையும் சிவனாக பார்க்கிறேன். நான் எல்லாத்தையும் சிவனாக பார்க்கிறேன். அதனால நான் எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். ஆனால் சில ஆலயத்தில் என்னை அழைத்தாலும் எனக்கு விருப்பம் இல்லைன்னா எனக்கு மனம் தோன்றாமல் நான் போக மாட்டேன். என் அப்பன் கொடுக்க உத்தரவு அது. அதனால் சில நேரத்தில் எனக்கு ஓய்வு இருக்காது, நான் போக மாட்டேன். ஆனால் நீங்கள் கேட்ட கேள்வி சரிதான். ஆனால் மும்முரமாக நான் போகிற ஆலயம் இது நிறைய பேருக்கு தெரியாது. நான் போகிற ஆலயம் நிறைய பேருக்கு தெரியாது. இது முக்கியத்துவமாக நான் போகிற ஆலயம்னு சொன்னால் இதுதான். இந்த ஆலயத்து முக்கியத்துவமாக நான் போவேன். ஏன்னா வந்து சில சில விஷயங்கள் நான் அதில் உணர்ந்த விஷயங்கள், நான் உணர்ந்த காரணத்தான் நான் போகிறேன். எனக்கு வந்து இந்த நிர்வாகங்கள் இதெல்லாம் வந்து நான் அதில் எனக்கு அதில் ஈடுபாடு இல்லை. எனக்கு இறைவன் என்பவன் அழகின் வழி எனக்கு அழகா இருக்கும். அந்த நான் மட்டும் இல்லை, எல்லோரும் அவனின் பிள்ளைகள். நம்ம அவனை ரசிக்காம வேற எவன் வந்து ரசிக்க போறான்? இல்லை, எவன் தான் வந்து ரசிக்க போறான்? என் அப்பனை நான் ரசிக்காம வேற எவனுக்கு அந்த உரிமை இருக்கு? சரிதான். நான் அப்பனா கும்பிடுறேன், அவளை தாயா கும்பிடுறேன். அப்படி இருக்கும்போது நான் தான் அவளை ரசிக்கிறேன். இந்த பிள்ளை என் தாயை ரசிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாமே அது ஜெகத்தையே ஆளும். அதனால எனக்கு வந்து சில விஷயங்கள் எனக்கு வந்து அதில் ஒரு வியப்பாக நான் பார்த்த விஷயங்கள். அதனால் நான் போயிட்டு வருவேன். இது வந்து நான் என் பயணம் அப்படின்னு சொல்லலாம். என் பயணத்தின் இந்த நாட்டுக்குள் நான் போகும்போது பார்க்குற ஒரு சில விஷயங்கள். என் பயணத்தை பற்றி கேட்டிருக்கீங்க, அதனால சொன்னேன். இறைவனை பற்றி கேட்பீங்க பார்த்தா என் பயணத்தை பற்றி கேட்டீங்க. சரி, பரவாயில்ல, இந்த கேள்விக்கும் நான் அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். சரியா தவறான்னு எனக்கு தெரில, நான் முடிந்த அளவுக்கு அதுக்கு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம். நம சிவாய.